முதல்வர்கிட்ட என்ன கேள்வி வைக்கிறாங்க மீடியாக்காரங்க? சார் கிளைமேட் எப்படி இருந்துச்சு சார், ஊட்டியில எப்படிடா கிளைமேட் இருக்கும்? நான் கேன பயலுக மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஊட்டியில கிளைமேட் எப்படி இருக்கும்? இதை சொல்றதுக்கு முதல்வர் அங்க போய் நின்னு உங்களுக்கு ஒரு பிரஸ் மீட். முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கணும்ல, என்னங்க அரக்கோணத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு மூல காரணமா இருந்தவன் திமுக இளைஞர் அணியில இருந்திருக்கிறான், அவன் தெளிவுபட சொல்லியிருக்கான், நான் திமுக இருக்கேன், என்னை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னால என்ன முடியுமோ பண்ணுன்னு சொல்லியிருக்கிறான். அந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் போய் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் எடுக்கல. அதே மீறி அந்த பெண் கொடுத்த எஃப்ஐஆர் கொடுத்த தகவல்கள் எல்லாமே வந்து திமுக ஐடி விங்ல இருக்க ஒருத்தங்கிட்ட போயிருக்கு. அவன் வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்கான். அந்த பெண் இவ்வளவு கம்ப்ளைண்ட் சொல்லுது. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம்? அப்ப உங்களோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு பெண் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த பெண் பற்றிய தகவல்களை வெளியே விட்டுருவீங்க, அந்த பொண்ணை கேரக்டர் அசாசினேட் பண்ணுவீங்க, அந்த பெண் வந்து மனசு உடஞ்சு ஏன்டா இந்த பிரச்சனைக்கு இது பண்ணோன்ற அளவுக்கு நீங்க கொண்டு வந்துருவீங்க. இதை தொடர்ந்து பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்ணோட பத்தின தகவலை வெளியிட்டாங்க. அடுத்து வந்து இந்த ECR ரோட்ல ஒரு பெண்ணை துரத்திட்டு போனாங்க பாருங்க. அப்ப அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணோட கார் நம்பர் என்ன, அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் என்ன, இவ்வளவு தகவல்களை வெளியிடுறீங்க. அடுத்து என்ன சொன்னீங்க, அந்த பொண்ணு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுச்சு, இப்படி எல்லாம் கதை கட்டி விட்டீங்க. அப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தமிழகத்துல? அப்ப பெண்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு இல்லாத, எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் பாதிக்கப்பட்டுட்டேன்னா கூட அதை வெளியே வந்து சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு நீங்க உண்டாக்கிட்டு இருக்கிறீங்களா?